தவழ் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குல் விளங்கே எதி ஏந்தி ஆடும் கணபதி ஈச்சரும் கமுறவே கணபதி ஈச்சரும் கமுறவே. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழும் சுடற்குன்றே மறையுமாய் மறையில் பொருளுமாய் மறையில் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே சிறைபெறானீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. ஏ தனதனச்சோழா சங்கரா சூலபாணியே தானுவே சிவனே கனகனத்தூனே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமரவிநாயக சனக அம்பல தமரர் சேகரனே உனகழல்கிணை நெஞ்சினுள் இனிதா தொண்டனேன் நுகருமா நுகரே. ஏ சீரும் திருவும் பலிக சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றே பெற்றது யார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழக உளறி.
உமை மணவாளனுக்கு ஆள் பாரும் விசும்பும் அறியும் பரிசுனாம் பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகே சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய விஞ்ஞானம் தவமுதல்வரே சம்பந்தரே தாம் உணர்ந்தார் அந்நிலையில் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கைத்தல நீரைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகல் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வீணை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழ் அறிவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரிதித சிவனுரைதத மத்தகு குடி சித அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புறமதனிட இவமாகி அப்புறமகளுடன் அச்சிறு முருகர் அக்கண மனமருள் பெருமாளே. மத்தள வைரனே உத்தமே புதல்வனே மட்டமிழ் மலர் கோடு பணிவேனே.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. நம பார்வதி பதையே. ஹரஹர.